வணக்கம். எழில் உணவகத்தில் இன்றைக்கி வந்து ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் ஆப்பம். வழக்கமாக நாம் அரிசியில் பச்சரிசி புழுங்கல் அரிசி ஊற வச்சு செய்வோம்ல, இன்றைக்கி கம்மம்புல்ல செஞ்சுருக்கேன். ரொம்பவே நல்லா வந்திருந்தது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு க பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு உருட்டு கம்மம்புல் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு மணி நேரமாவது முதல்ல ஊறணும். அப்போ தான் நல்லா வரும். எந்த கப்பால் அளந்தமோ அதே கப்பால் ஒரு கப் அரிசி, புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி அல்லது இட்லிக்கு போடுவோம்ல அந்த அரிசி கூட சேர்த்துக்கலாம். முக்கால் கப் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு தனித்தனியாக அரைக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஒன்றா அரைச்சோம்னா உளுந்து பொங்காது. உளுந்தை முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கம்மம்புல் அரிசி ரெண்டையும் அரைச்சி கலக்கி ஒரு நாலு மணி நேரமாவது புளிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. ஆப்பம் ஊற்றுற அளவுக்கு நாம் கலக்கிக்கலாம். சோடா உப்பெல்லாம் இன்றைக்கி நான் எதுவுமே நான் வந்து சேர்த்துக்கல. மாவை கலக்கி ஓரமாக வச்சுருக்கேன். அதுக்கடுத்து தேங்காய் திருவிருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி ஏலக்காயும் ஒரு நாலு அது கூட நான் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லா வரும். அந்த ஒரு திப்பி திப்பியாக இருக்காது. நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அதை வந்து ரெண்டு தடவை ஃபில்ட்ரு பண்ணி தேங்காய் பாலையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போது ஆப்பச்சட்டியை காய வச்சு நாம் ஆப்பம் ஊற்றி அந்த பரத்தி விட்டுக்கலாம். கலர் வந்து இது இப்படி தான் இருக்கும். நல்லா பபுள் பபுளாக இருக்குது பாருங்கள். தேங்காயில் பாலில் ஊற வைக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், எடுத்துட்டேன். தேங்காய் பால் ஊற்றி சூப்பராக சாப்பிட வேண்டியதான். Thank you.